குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்குவே இதயம் இதயம் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் குட் ஈவினிங் டு எவ்ரிபடி பிரசன்ட் ஹியர் பிஃபோர் ஐ பிகின் I congratulate the Hockey India on its glorious 100th year celebration. Thanking you for having me as a part, as a part of the celebration in Delhi. I also thank Hockey India for their continued support and cooperation to our Tamil Nadu hockey players. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு நம்முடைய ஆட்சி காலம் தமிழ்நாடு விளையாட்டுத்துறையினுடைய பொற்காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது அதை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நாம் நிரூபித்துக் கொண்டு வருகின்றோம் அதை மீண்டும் உறுதிப்படுத்துகின்ற வகையில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒரு வருடம் அந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கு பல்வேறு நேஷனல் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் இவென்ட்ஸை இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம் அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டு விளையாட்டு துறையினுடைய இன்னொரு மைல் ஸ்டோனாக மைல்களாக சாதனையாக எஃப்ஐஎச் ஜூனியர் மென்ஸ் ஹாக்கி வேர்ல்ட் கப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முதன்முறையாக தமிழ்நாட்டில் நடத்த இருக்கின்றோம் இந்த டோர்னமெண்ட் வருகின்ற நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை நடக்க இருக்கின்றது அதற்கான ட்ரோஃபி டூரையும் தொடங்கி வைத்து இந்த டூருக்கான மேற்றையும் உங்கள் முன்னிலையில் உங்கள் முன்னாடி அறிமுகப்படுத்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் த ஜூனியர் மென்ஸ் ஹாக்கி வேர்ல்ட் கப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வில் டேக் பிளேஸ் டாட் பண்ணி இன் ஆர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டல் சென்னை பட் ஆல்சோ இன் ஆர் கல்ச்சரல் கேபிட்டல் விச் மதுரை வி ஆல் நோ த தமிழ்நாடு ஹேஸ் ரிச் லக்சி இன் ஹாக்கி Many players from our state have represented India at the Olympics, the World Cups and many international tournaments. When our Dravidian model government assumed office in the year 2021, there were about 3000 registered active hockey players. Now, due to the tireless efforts of our department, of the guidance of our Honorable Chief Minister, அபவுட் லெவன் தௌசண்ட் பிளேயர் இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் பெயரை அறிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றேன் ஐ எம் எம்எல்சிஜியஸ் ஸ்டோர் காங்கேயன் reflects the cultural identity of Tamil Nadu. The Kangain breed of bulls is renowned for their speed and majestic appearance. Kangain symbolizes the agility and the un unwavering spirit of our hockey players. Today as the trophy tour begins, it is not just a ceremonial event. It carries the message that Tamil Nadu is striving to emerge as the number one state in the sports field of India. இந்த காங்கையின் காங்கேன் உலகம் உலகமுழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பாக்கி ரசிகர்களும் செண்ட்ர் சேரவும் என்று நாங்கள் நம்புகின்றோம் we expect a large number of spectators from across the globe to arrive in chennai and motheray to witness this grand tour இந்த போட்டின் வெற்றிக்கு உங்கள் அனைத்து தரப்பினருடைய ஆதரவையும் வாங்குமாறு கேட்டுக்கொண்டு லெட்ஸ் मेक this fih junior men's வேர்ல்ட் கப் ஹாக்கி டோர்னமெண்ட் வெரி கிராண்ட் சக்சஸ் தேங்க்யூ ஆல் நன்றி வணக்கம்